Praise the Lord. Hallelujah. மீண்டும் இந்த காலைவேளை உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த காலைவேளையில் உங்களுடைய சூழ்நிலைகளை, உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்களை எல்லாவற்றும் மத்தியிலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை எல்லா நிலையிலும் பலப்படுத்துகிறதா இருக்கிறது, புதிய மாற்றங்களை கொண்டு வருவதா இருக்கிறது. இப்பொழுதும் தீர்க்கமான வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே பிரசங்கியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். ஹல்லேலூயா. பொறுமை உள்ளவன் உத்தமன் என்று சொல்லி கர்த்தர் சந்திக்கிறார். இன்றைக்கு நம்முடைய காரியங்கள் ஆரம்பத்திலே எல்லாவற்றிலும் நாம் வேகத்திலே நாம் கடந்து போனாலும் ஆரம்பிக்கிற காரியம், குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவியினுடைய புதிய குடும்ப வாழ்க்கை, பிள்ளைகள் வாழ்க்கை, இன்னைக்கு பிள்ளைகளுடைய வேலை காரியம், கல்வி காரியம், எதிர்காலம், வியாபாரம், இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம் எல்லாமே இன்றைக்கு ஆரம்பத்தையே பார்க்கிறோம், முடிவை பார்ப்பதில்லை. வேதம் சொல்லுகிறது முடிவு நல்லது. அல்லேலூயா, அல்லேலூயா. முடிவை நன்மையாக மாற்றுகிற கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு நாம் முடிவை பார்த்துதான் இன்றைக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். முடிவை எதிர்நோக்கி ஜெபிக்க வேண்டும். முடிவை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுதே கர்த்தரிடத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்க வேண்டும். யோபுவின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவன் உத்தமன், சன்மார்க்கன், நீதிமான், தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகினவன் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. அந்த சாட்சியோடு வாழ்ந்து கொண்டிருந்த மனுஷன் பெரிய ஒரு மேன்மை உள்ள ஆசீர்வாதம் உள்ளவனாய் வாழ்ந்தான். அந்த ஊரிலே அவன் அந்த தேசத்திலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சகல ஆஸ்திகளையும் ஆடு மாடுகளையும் கொண்டவனாய் பிள்ளைகளும் எல்லா நிலையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆனால் சாத்தானுடைய சவால், சாத்தானுடைய திட்டத்தினாலே, ஆண்டவர் அனுமதி கொடுத்ததினாலே ஒரே நாளிலே சகலத்தை இழந்தான். அவனோடு கூட இந்த சிநேகிதர்கள், அவனுடைய சொந்த மனைவி கூட அவனை வெறுத்தார்கள், குறை சொன்னார்கள், குற்றப்படுத்தி, இது எல்லாத்தையும் யோபு பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட சில காரியத்திலே, நம்முடைய வாழ்க்கையின் பாதையிலே நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தில் சில பொறுமையை தேவன் எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, தாழ்மையை, மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார். அப்ப அந்த பெருமை யாருடையது? பெருமை சாத்தானுடையது. சிங்காசனத்துக்கு ஏறுவேன் என்று தேவனுக்கு எதிராய் பேசின பெருமையினாலே அவன் பூமியிலே தள்ளப்பட்டான். இன்றைக்கும் அவனுடைய சுபாவத்தை குடும்பத்தில் வைக்கிறான், பிள்ளைகள் மேல் வைக்கிறான், ஊழியத்தில் கூட வைக்கிறான், ஆவிக்குரிய வாழ்க்கையில் வைக்கிறான். சம்பாத்தியங்கள், அந்த ஆசீர்வாதங்கள் பெருகும் பொழுது பெருமை வந்து விடுகிறது. கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் நம்மளை மேன்மைப்படுத்தி வரும் பொழுது நமக்கு பொறுமையும் தாழ்மையும் அவசியம். ஆனால் பெருமை வந்தால் கர்த்தர் எல்லாவற்றுக்கும் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. யோபுவினுடைய முடிவை பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுக்கு இரட்டிப்பான நன்மை கொடுத்தார், இரட்டந்தனையான பலன் கொடுத்தார். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையிலே இதுவரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையாக இருக்கிறீர்களோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக இருந்து நீங்கள் அதை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். காரணம், பொறுமை கர்த்தருடைய கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை. அது ஆவின் கனி. கர்த்தர் நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். நம்ம எத்தனை பாவம், எத்தனை துரோகம், எத்தனை குற்றம் குறைகள் செய்திருக்கிறோம், அதெல்லாம் ஆண்டவர் பொறுமையாக ஏற்றுக்கொண்டு நம்மை மன்னித்திருக்கிறார். நாமும் பிறரை மன்னிக்க வேண்டும். இந்த குடும்பத்திலே பொறுமையோடு பேசுங்கள், குடும்ப காரியத்தை பொறுமையோடு செயல்படுங்கள், அவசரப்பட்டு சிக்கிக் கொள்ளாதிருங்கள். இப்பொழுது ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொள்ளுங்கள். எந்த பெருமை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் உங்களை தாழ்மைப்படுத்துங்கள், பொறுமையோடு அர்ப்பணியுங்கள். ஒரு காரியத்தை நீங்கள் துவங்கும் பொழுது முடிவை சம்பூர்ணமாக்குவார். பரலோக பிதாவே, எங்களுக்கு உம்முடைய ஆவியின் கனியாகிய பொறுமையை கொடுத்து தாழ்மையை கொடுத்து, யோபுவை போல எத்தனை கஷ்டங்கள், வேதனை, துக்கம், பாடுகள் வந்தாலும் எங்களோடு நீர் இருந்து எங்களை நடத்துகிறவராய் இருக்கிறீரே. எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களுடைய காரியங்களின் ஆரம்பத்தை பார்க்கலும் துவக்கத்தை பார்க்கலும் முடிவை நீர் நன்மையாக, இரட்டிப்பான ஆசீர்வாதமாக, சம்பூர்ணமாக மாற்றி கொடுக்கிறவரே, எங்களுக்குள் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான மாற்றத்தை தாரும். அதே நேரத்தில் எங்களுக்குள் எந்த பெருமையும் வந்து விடாதபடி நாங்கள் எவ்வளவு உம்மாலே உயர்த்தப்பட்டாலும், எங்கள் பிள்ளைகள் உயர்த்தப்பட்டாலும், எங்களுடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம் உயர்த்தப்பட்டாலும், உமக்கு முன்பாக தாழ்மையும் பொறுமையுமாய் இருந்து முடிவை, நித்திய ஜீவன் வரைக்கும் இருக்க அந்த முடிவை சம்பூர்ணமாக்கும்படிக்கு ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறோம். இப்ப ஜெபிக்கிற எல்லா குடும்பத்திலும் ஒரு சமாதானம், ஒரு அன்பு, ஒரு தெய்வீக விடுதலை ஆவிக்குரிய கனியாகிய தாழ்மை பொறுமை உண்டாவதாக. கணவன் மனைவிக்குள், பிள்ளைகள் பெற்றோருக்குள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்குள், விசுவாசிகளுக்குள், ஊழியம் செய்கிறவர்களுக்குள் தாழ்மையும் பொறுமையும் கட்டளையிடப்பட ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தாழ்மையும் பொறுமையும் கர்த்தர் கொடுக்கிறார்.